ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிச்சாச்சு. கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சுது. நைட்டு பத்தே கால் ஆச்சு. சிங்கெல்லாம் கழுவியாச்சு. அப்படியே அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுப்பு இன்னைக்கு துடைக்க மாட்டேன், நான் நாளைக்கு தான் துடைப்பேன். கொஞ்சம் சாம்பார் இருக்குது. காலையில் தோசை ஊற்றி பிள்ளைகளுக்கு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக எடுத்தாச்சு. அப்படியே நீட்டாக முடிஞ்சுச்சு. இன்றைக்கி ஒன்றும் மீதி இல்லை, சாம்பார் மட்டும்தான். கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. சுற்றி ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் மூணு வாட்டர் பாட்டில் தான் இருக்குது. அது காலி ஆயிடுச்சுன்னா அதையும் எடுத்து போட்டு வச்சிடலாம். அப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக தான் இருக்குது. அது கரும்பு சக்கரை டப்பா நாளைக்கு கொட்டி வைக்கணும். வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் வேலையை முடிச்சிட்டிங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.